மாவட்டம், பண்ருட்டி மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுதலை TAP VIT UNION மற்றும் வந்திருக்கும் அனைத்து நமது தோழர்கள் சார்பாக நன்றியினையும் வரவேற்பினையும் கலந்து அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதே மாதிரி மதிப்பிற்குரிய நண்பர் திரு கோபி அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே மிக ஒரு பொறுப்பிலே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றார். திரு கோபி அவர்கள் அவர் வந்து இன்னொரு அமைப்புல இருக்காரு. அந்த அமைப்பு, அதாவது நம்ம இன்னைக்கு TAP VIT UNION வந்து பயணிப்பது என்பது யாருக்கும் விரோதமான அமைப்பு இல்லை என்பதை முதல்லயே சொல்லியிருக்கோம். எல்லாரையுமே அரவணைத்துக் கொண்டு நாம் ஒன்றிணைந்தால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அந்த ஒரு இதுலதான் அடிப்படையில தான் நம்முடைய TAP VIT யூனியனுடைய பாதை சென்று கொண்டிருக்கின்றது. அதனால அத்தனை பேருக்குமே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு கொடுத்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தினை சில பேர் அழைப்பு கொடுக்காதவர்கள் தானாகவே முன் வந்தார்கள். ஏன்னா கோரிக்கைகள் நல்ல கோரிக்கைகள். நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே நம்மால் நம்முடைய இலக்கினை அடைய முடியும் என்பதனை உணர்ந்து நம்முடைய கைகோர்த்திருக்கும் CS3 அவர்கள், SOA அவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட சங்கங்கள், பெரம்பலூர் மாவட்ட சங்கங்கள், காட்டுமன்னார் கோவில் சங்கம், இது போன்ற பல்வேறு முழுவதும் உள்ள நமது துறை சார்ந்த அத்துணை கலைஞர்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கிலே இங்கு வருகை தந்திருக்கும் CVP தோழர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திரு கோபி அவர்கள் சில வார்த்தைகள் பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாம்பரம் முனைவர் கோபி. இந்த TAP VIT UNION தொடக்கத்திலிருந்து நான் ஒரு உறுப்பினராக பயணிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நான் கலந்துக்கிற ரெண்டாவது நிகழ்ச்சி இது. சரி, தகவல் வந்தது, நல்ல ஒரு திட்டம் ப்ளஸ் எல்லா மக்களுக்கு நல்லது நடக்கணும். சரி, நம்மளால் முடிஞ்சது நம்ம இதில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்டாங்க. அவர் அழைப்பை ஏற்று நான் வந்து சிவிபியிலேருந்து அனுமதி தரலனா கூட நான் நட்பு ரீதியாக வந்து கலந்துக்கினேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
என்னென்ன வளர்ச்சிகள் இருக்கோ இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஒவ்வொரு வளர்ச்சியை பத்தியும் அதோட விளக்கங்களை கொடுத்துருக்காரு. நம்முடைய துறைக்கு மிகவும் ஒரு நன்மை செய்து கொண்டிருக்கின்றார். திரு கலியபெருமாள் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கின்றோம்.
வணக்கம் சார். வணக்கம். இந்த ஒற்றுமை தான் நமக்குள்ள வேணும். இன்னும் நிறைய வேணும். கூட்டம் கம்மியாக இருக்கு. இப்போ வந்து கலைஞர் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நல்ல ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிற நல்ல வேளையில் நம் புகைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் ஒரு தனி நலவாரியம் அமைத்து தர நம் தமிழக முதல்வரை வேண்டி விரும்பி இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தமிழக அரசை நம்மளை பார்க்க வச்சு நமக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கணும், நம்முடைய வாழ்வாதாரம் உயரணும். நாம மறைஞ்சு போனாலும் நாம் எடுத்த புகைப்படங்கள் காலகாலமா பேர் சொல்லும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு. அதே போல கேமரா என்ற மூன்று எழுத்து கொண்டிருந்ததுன்னா நம்மளை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்திருக்கு. அதனாலதான் நம்ம இங்க வந்திருக்கோம். உங்களை எல்லாரும் பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் CS3 அசோசியேஷனுடைய துணைத் தலைவர் கிளாசிக் சுரேஷ் அப்படின்னு பெருமையா சொல்றது எனக்கு முன்னாடி என்னுடைய கேமரா நிக்குது. நான் தெய்வமா மதிக்கிற என்னுடைய கேமராவுடைய அங்கத்தினர் எல்லாருமே வந்திருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்குமே புகைப்படத்துறை சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும். அதே போல நாம எல்லாரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே எல்லா விஷயம் சாதிக்க முடியும். நம்முடைய விருப்பு வெறுப்புகள், சங்கங்கள், அது இது கட்சி, இந்த வேறுபாடு எதுவுமே இல்லாம நம்முடைய புகைப்பட நண்பர்கள் அப்படின்ற முறையில நம்ம கூடி நின்று எந்த விஷயமா இருந்தாலும் போராடினால் வெற்றி பெறுவோம் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த சந்தோஷமான தருணத்துல என்னுடைய புகைப்பட சொந்தங்களுக்கு அத்தனை பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச்சிலையும் பேப்பர்லையும் மட்டும்தான் இருக்கு. தமிழகம் முழுவதும் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட புகைப்பட கலைஞர்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு உண்டான டேட்டா என்பது இல்லை. ஓகேங்களா? நம்ம தமிழகம் முழுவதும் 10 லட்சம் இருக்கு, அது 15 20ன்றோம். ஆனா இந்த தொழில் சார்ந்து இந்த தொழில் சாராத நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. மறைமுகமாக இந்த புகைப்பட தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய டேட்டாவை எடுத்தோம் அப்படின்னா அது 10 லட்சம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு 10 லட்சத்தையும் தாண்டும் என்று நான் நினைக்கிறேன். முதல்ல அந்த டேட்டா எடுக்கிறது யாரு, எப்படி பண்ண போறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம TAP VIT UNION தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய வாயிலாக, சிஎஸ்சி வாயிலாக ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறோம். இந்த டேட்டா எடுப்பதின் முக்கியத்துவம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். TAP VIT UNION தொழிற்சங்க சார்பாக நீங்கள் இதை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா CS3 என்றும் உங்களுடன் உறுதுணையாக இருந்து உங்களுக்கு பக்கபலமாக இந்த டேட்டா எடுக்கிற விஷயத்துல கண்டிப்பா நாங்கள் ஒத்துழைப்பும் எந்த ஒரு சங்கத்தின் இதுவும் சாராம கண்டிப்பா பண்ணுவோம். அதே நேரத்துக்கு 10 லட்சம் இருக்கக்கூடிய ஒரு தொழில் சார்ந்த ஒரு அமைப்போடு சேர்ந்து, ஆனா இங்க நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எண்ணிக்கை ரொம்ப குறைவு. காரணம் என்னன்னா, இந்த எண்ணிக்கையில வரக்கூடாது என்பது இல்ல, வர முடியாத சூழ்நிலையிலும் நிறைய நண்பர்கள் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. காரணம், அந்தந்த அமைப்பை சார்ந்தவங்க இருக்கும். நம்ம போனா நம்மளுக்கு அழைப்பு வரல, நம்மளுக்கு இது வரல, நம்ம அங்க போய் சேர்ந்தோம்னா நம்மள ஒரு இதுல கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து புகைப்படத்துறைக்கு ஒரு இழுக்கோ இல்ல புகைப்படத்துறைக்கு தேவைகளுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் கூட்டம் எந்த சங்கம் நடத்தினாலும் தமிழகம் முழுவதிலையும் நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து கலந்து கொள்ளணும். ஓகேங்களா? அந்த விஷயத்த நம்ம ஒரு உறுதிக்கோளாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்து வாயிலாகவும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு வந்து நம்மளுடைய பலத்தை காமிப்பதற்கான நேரம். இந்த பலம் காமிப்பது சண்டை போடுவதற்காக இல்லை, நமக்களோட தேவைகள், நம்மளோட அன்றாட தேவைகளை நம்ம பெறுவதற்கு நாம் ஒரு அணியாக ஒருங்கிணைந்து ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நம்ம ஒரு கன்சிடர் பண்ணப்படுவாங்க. நம்ம அந்த விஷயத்தை குறித்து நம்ம செயல்படுத்தவும் முடியும், நம்ம அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கவும் முடியும். அதற்காக சங்கங்களை தாண்டி அனைவரும் ஒரு புகைப்பட கலைஞராக, புகைப்பட சொந்தமாக, புகைப்பட துறை சார்ந்த கலைஞர்களாக எல்லாரும் ஒருங்கிணையணும். அந்த நாள் மிக விரைவில் இல்லை. அந்த ஆர்கேசன் சொன்ன மாதிரி அந்த விஷயம் நீங்க முதல்ல டேட்டா கொண்டு வாங்க, நாங்க வந்து பண்ணிடலாம், நாங்களும் உங்க கூட உறுதுணையா இருந்து செய்வோம்னு சொன்னாங்க. நான் அவர் சொல்லும் போதே சொல்லணும்னு நினைச்சேன். ரொம்ப தொலைவில் இல்லைன்னா ஒரு வருஷம் டைம் கொடுத்தாங்க, ஒரு வருஷம் கூட கிடையாது. மிக விரைவில் அந்த டேட்டா எடுப்பதற்கான வழிமுறைகளை நோக்கி நாங்கள் செல்வோம். TAP VIT UNION தலைமையிலும் சிஎஸ்டியும் இணைந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்து முடிப்போம். அந்த டேட்டால நம்மளுடைய ஒட்டுமொத்த எவ்வளவு பேர் இருக்கும், நம்மளுடைய பவர் என்ன, நம்மளோட பவர் என்றது நம்மளுடைய ஒருங்கிணைப்பு, நம்மளோட மொத்தமா எவ்வளவு பேர் இருக்கும் என்பதை அரசாங்கம் வாய்க்கு கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். இதன் மூலமாக நலவாரியத்தை மிக விரைவில் நம்ம ஏற்றி எடுப்போம். நல வாரியத்துல நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கு. நம்மளோட தொழில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலங்கிறதால 6 மாசம் வேலை 6 மாசம் இல்லைன்றதுதான். இல்லை, நம்மளுக்கு தமிழ் மாதங்கள்ன்றதோட நம்ம தப்பிச்சுக்கிறோம், 15ல இருந்து 15ன்றதோட நம்ம தப்பிச்சுக்கிட்டு நிறைய விஷயங்களை நம்ம செய்து முடிக்கிறோம். இருந்தாலும் கடனை வாங்கி உடனே வாங்கி தான் எல்லாத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த நலவாரியம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா இது நமக்கு மட்டுமல்ல, நமக்கு பின்னாடி வர சந்ததிக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பா இது இருக்கு. அதே விஷயம் முக்கியமான தேவையாகவும் இருக்கு. இந்த நலவாரியம் என்ற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம எல்லாரும் இந்த தமிழ்நாட்டில் உள்ள புகைப்பட கலைஞர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். இதற்காக CS3 welfare association நீங்க எந்த வகையில கேட்டாலும் அந்த ஒரு ஒத்துழைப்பையும் கொடுப்போம். இதுக்காக என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை நோக்கி நாங்களும் நகர இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.